கரூரில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இரண்டாவது மண்டல பகுதிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டம். கோவையில் சில தினங்களுக்கு முன்பு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாக கிடைக்கவும், பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது விரைந்து தீர்வு காணவும் தமிழக அரசு மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கரூர் செங்குந்தபுரம் 80 அடி ரோடு மாநகராட்சியின் மண்டலம் இரண்டாவது வார்டுக்கு உட்பட்ட 22, 23, 25 வார்டு பகுதியில் நடைபெற்றது. அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மக்களுடன் புதிய திட்டத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்து இப்பொழுது தீர்வு காணப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் பதிவு செய்யப்பட்ட சான்றுகளை வட்டாட்சியர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களிடம் வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் அன்பரசு, மாமன்ற உறுப்பினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மனுக்களை பதிவு செய்தனர். உடனடியாக தீர்வு காணப்பட்டது.